உலகெங்கு வாழும் PUTHIYA VARALARU TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுகர் நாடி விதிப்படி கிரக சேர்க்கையின் அடிப்படையில் ஒரு ஜாதகருக்கு பிறப்பு முதல் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் வாழ்க்கையின் முக்கிய அம்சங்களான படிப்பு, வேலைவாய்ப்பு, திருமணம், குடும்ப வாழ்க்கை, புத்திரபாக்கியம், பொருளாதார முன்னேற்றம் மற்றும் ஆயுள் பலன்களை உங்கள் ஜாதகத்தின் கிரக சேர்க்கையின் அடிப்படையில் எவ்வாறு பலன்கள் நடைபெறும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இங்கே பதிவு செய்யப்படுகிறது. ஏற்கனவே குழந்தை பிறப்பு பற்றியும் துவக்க கல்வி முதல் பட்டப்படிப்பு வரை விளக்கங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த பதிவில் வேலைவாய்ப்பு கிரகங்கள் எவ்வாறு உங்கள் ஜாதகத்தில் இருக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். குறிப்பாக படித்து முடித்தவுடன் வேலைவாய்ப்பு அமைய வேண்டும் என்றால் அந்த ஜாதகருடைய ஆறாம் அதிபதியும் லக்னாதிபதியும் நல்ல நிலையில் தொடர்புகள் இருக்க வேண்டும். அதில் ஒவ்வொரு லக்கணக்காரர்களுக்கும் இரண்டு விதிகளை இங்கே சொல்லப்படுகிறதை நீங்கள் குறிப்பெடுத்துக் கொள்ளலாம். அதாவது உங்களுடைய நீங்கள் படித்து முடித்து வசிக்கும் இடத்திலிருந்து அருகாமையில் பக்கத்திலே ஒரு 50 கிலோமீட்டர் அருகாமையில் கிடைக்குமா, அல்லது வெளிநாடு வெளியூர்களில் வேலை கிடைக்குமா? இந்த ரெண்டு பாயிண்ட் தான் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் இங்கே உதாரணம் சொல்லப்படுகிறது. அதுக்கான கிரக சேர்க்கை என்ன, எங்கே இருந்தால் அந்த கிரகங்கள் லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் படித்து முடித்தவுடன் வேலை கிடைக்கும், அது கிட்டத்திலே அல்லது வெளிநாடு, வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்களா அப்படிங்கிறது என்னுடைய விளக்கம். குறிப்பாக மேச லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி செவ்வாயும் ஆறாம் அதிபதியான புதனும் கன்னியில் இருந்தால், இரண்டு கிரகம் கன்னியிலே இருந்தால் 50 கிலோமீட்டர் அருகாமையில் வேலை கிடைக்கலாம். அல்லது லக்னாதிபதி செவ்வாய் மகரத்திலும் புதன் கன்னியிலும் இருந்தால் அது இரண்டு கிரகமும் தனக்குள் 5, 9 இடம்பெறுவதால் வெளிநாட்டில் வேலை கிடைக்கலாம். அதே போல ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனுடைய சனி, சுக்கிரனோடு சனி துலா ராசியில் ரெண்டு கிரகமே இருப்பதால் அருகாமையிலே வேலை கிடைக்கலாம். ரிஷப லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன், சனி 10ஆம் அதிபதியாக வரும். 9, 10க்குரிய கிரகம் ரெண்டுமே சுக்கிரன் ஆட்சி பெற்று சனி அங்கே உச்சம் பெறும் துலா ராசியில். அது மாதிரி இருந்தால் உங்களுக்கு அருகாமையில் வேலை கிடைக்கும். படித்து முடித்து உடனேயே வீட்டிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டரு, ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ள. ஒருவேளை கும்பத்தில் சனி இருந்தால் வெளியூர் வெளிநாடுகளில் வேலை கிடைக்கலாம். கன்னியில், அதாவது துலாமில் சுக்கிரனும் கும்பத்தில் சனி இருந்தால் அந்த கிரகம் தனக்குள் 5, 9 தொடர்பு வந்துடும். அப்போ வெளிநாடுகளில் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். வெளிநாடு என்பது 9ஆம் பாவம் 12ஆம் பாவம் தொடர்பு இருக்கணும். இதால் உள்ள விளக்கம். மிதுன லக்கணக்காரர்களுக்கு புதன் கன்னியிலும் செவ்வாய் விருச்சிகத்திலும் இருந்தால் அருகாமையில் வேலை கிடைக்கலாம். 3, 11 தொடர்பு வரும். அல்லது செவ்வாய் மகரத்தில் இருந்தால் வெளியூர் வேலை உண்டு. 5, 9 தொடர்பு வந்துடும்.
அதே கடகலக்கணக்காரர்களுக்கு சந்திரன் ரிஷபத்திலும் ஆறாம் அதிபதி குரு கடகத்தில் இருந்தால் 3 11 தொடர்பு இருப்பதால் அருகாமையில் வேலை கிடைக்கலாம், 10 கிலோமீட்டருக்குள்ள. அல்லது கடகத்தில் சந்திரன் இருந்து மீனத்தில் குரு இருந்தால் அது 5 9 தொடர்பு வரும், அதனால் வெளிநாட்டில் வேலை கிடைக்கலாம். சிம்ம லக்கணக்காரர்களுக்கு, சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன் மேசத்திலும் சனி துளாராசியில் இருந்தால், அதாவது 1 6ஆம் அதிபதியில் சமசப்தம் தொடர்பு இருப்பதால் 100 கிலோமீட்டர் தொலைவில் வேலை கிடைக்கலாம். அல்லது துளாராசியில் சனி இருந்து சூரியன் சிம்மத்தில் இருந்தால் வெளியூரில் வேலை கிடைக்கலாம். ஆறாம் அதிபதி வந்து ரெண்டும் சரராசியில் இருப்பதனால, அது மாதிரி உச்சம் ஏற்றிருப்பதால், சனி வந்து உச்சம் பெற்றிருப்பதால் 3 11 வந்தாலும் கூட அந்த சரராசியில் சனி இருப்பதனால வெளிநாடு வெளி தேசங்களில் வேலை கிடைக்கலாம். கன்னிலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் கன்னியில் ஆட்சி உச்சம் பெற்று ஆறாம் அதிபதி சனி ரெண்டாம் இடத்திலே, அதாவது அந்த துளாராசியிலே பக்கத்திலே இருந்தால் அடுத்தடுத்து 1 2 தொடர்பு இருப்பதனால உங்களுக்கு பக்கத்திலே வேலை கிடைக்கலாம். அல்லது சனி ஆறாம் இடத்தில் கும்பத்தில் இருந்து புதன் மிதுனத்தில் இருந்தால் லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியான சனி தனக்குள் 5 9 தொடர்பு இருப்பதால் வெளிநாட்டில் வேலை கிடைக்கலாம். அடுத்து துலா லக்கணக்காரர்களுக்கு சுக்கிரன் சனி லக்கணத்திலே இருந்து அது மாதிரி இருந்தால், இப்போ துலா லக்கணத்துக்கு அந்த லக்கணத்திலே சுக்கிரன் சனியும் ரெண்டு கிரகம் ஒரே இடத்துல ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அருகாமையில் வேலை கிடைக்கும். கும்பத்தில் சனி இருந்து சுக்கிரன் மீனத்தில் இருந்தால் வெளிநாடு வெளி தேசங்களில் வேலை கிடைக்கலாம். அது 2 12 தொடர்பு இருக்கும். அடுத்து விருச்சிக லக்கணக்காரர்களுக்கு செவ்வாய் வந்து மகரத்தில் இருந்தாலும் மேசத்தில் இருந்தாலும் வேலை கிடைக்கலாம். ஆனால் இதற்கு குரு பார்வை வேண்டும். கடகத்திலிருந்து குரு மகரத்தையும் துளாராசியிலிருந்து குரு மேசத்தையும் பார்த்தால் சிறப்பு, வேலையில் நிரந்தரமாகலாம். 1 6 கூடியவராக செவ்வாயாக இருப்பதால் ஆட்சி உச்சம் பெற்ற செவ்வாய்க்கு குரு பார்வை இருந்தால் நிரந்தர உத்தியோகம் வேலை வாய்ப்பு அமையும். தனுசு லக்கணக்காரர்களுக்கு குரு வந்து லக்கணத்திலும் சுக்கிரன் வந்து துலா ராசியில் இருந்தால் அது 3 11 தொடர்பு இருக்கும். அப்படி இருந்தால் பக்கத்தில் வேலை கிடைக்கலாம். கடகத்தில் குரு அதாவது உச்சம் பெற்று சுக்கிரன் வந்து மீனத்தில் உச்சம் பெற்றிருந்தால் அது 5 9 ரெண்டு கிரகமே உச்ச நிலையில் இருக்கும். அது மாதிரி அந்த 5 9 தொடர்பு இருந்தாலும் வெளிநாடுகளில் வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கும் தனுசு லக்கணக்காரர்களுக்கு. மகர லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் அதிபதி புதன் கன்னியிலே இருந்து சனி துலா ராசியிலிருந்து 2 12 தொடர்பு வரும். அருகாமையில் உத்தியோகம் கிடைக்கும், வேலைவாய்ப்பு நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கலாம். அல்லது புதன் மிதுனத்தில் இருந்து சனியும் கும்பராசியில் இருந்தால் 5 9 தொடர்பு வரும். வெளிநாட்டில் வெளியூர்களில் வேலை கிடைக்கலாம்.
கும்பலக்கணக்காரர்களுக்கு அதில் பிறந்தவங்களுக்கு ஆறாம் அதிபதி சந்திரன் ரிஷபத்திலிருந்து மிதுனத்தில் சனி மிருகசீல நட்சத்திரத்தில் இருந்தால் 2 12 தொடர்பு வரும் அடுத்தடுத்து ராசியில். அந்த 10ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து தொடர்பு இருந்தால் வேலை உத்தியோகம் கிடைக்கலாம். மீன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் அதிபதி சூரியன் மேசத்தில் இருக்கணும். லக்னாதிபதி குரு வந்து கடகத்தில் இருந்தால் 3 11 தொடர்பு இருப்பதால் வேலை உத்தியோகம் படித்து முடித்த உடனே நல்ல உத்தியோகம் கிடைக்கும். அருகாமையிலே ரொம்ப அலைய வேண்டாம். அல்லது குரு தனுசு ராசியிலிருந்து சூரியன் சிம்மத்தில் இருந்தால் 5 தொடர்பு வரும். 5 9 தொடர்பு. வெளிநாட்டில், வெளி மாவட்டங்களில், வெளியூர்கள் வேலை கிடைக்கலாம். இப்போ மேற்சொன்ன இந்த அமைப்பில் சூரியன், செவ்வாய், குரு, சனி இந்த தொடர்புகள் ஏற்பட்டால் 5 9 3 11 2 12 இந்த மாதிரி தொடர்புகள் ஏற்பட்டு இந்த சூரியன், செவ்வாய், குரு, சனி இது நல்ல ராகு கேதுனுடைய ஆதிக்கம் இல்லாமல் பிடியில் இல்லாமல் இந்த கிரகங்கள் நல்லா வலுத்திருந்தால் கண்டிப்பாக அரசு வேலை அல்லது அதற்கு இணையான வேலை வாய்ப்பு கூட கிடைக்கலாம். நிரந்தர வேலை கிடைக்கும். அப்போ படித்து முடித்தவுடன் வேலை வாய்ப்புக்கு இப்போ நம்ம சொல்லியிருக்கிறோம் இந்த பதிவில். அடுத்து வந்து தொழில், சொந்த தொழில் யாருக்கு அமையும், அதுக்கான கிரக சேர்க்கைகள் அந்த சுகர்நாடி விதிப்படி எப்படி அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பார்ப்போம். நமது நேயர்கள் எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்ச வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும். அதற்கு ஏறானை காவிலுரை என்னானை கண்டளித்த போரானை கண்டதனை போற்றினால் மாறாத புத்தி வரும், பக்தி வரும், புத்திர சம்பத்து வரும், சக்தி வரும், சித்தி வரும், வெற்றி வரும் தானே சொல்லி வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.